நூறு இருநூறு முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரம்.
அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து ராமநாதபுரம் பேராவூர் ஜங்ஷன் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏக்கர் கொண்ட ஒரு இடத்த நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆறு ஏக்கர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆரோட முகப்பில் இருக்குது. அதாவது ஈசிஆர் வழியாகவே நம்ம அந்த இடத்த அக்சஸ் பண்ணுற அளவுக்கு அந்த இடம் இருக்குது. சுமார் ஒரு இரநூறு அடி அகலம் கொண்ட இந்த இடம் ஸோ ரோடு பக்கத்துலேயே வந்து இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா பேராவூர் ஜங்ஷன் பக்கத்தில் இருக்குது. இந்த ஜங்ஷன் பக்கத்தில் செய்யதம்மாள் சிபிஎஸ்சியோட கல்வி நிறுவனங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு பக்கத்தில் வேலு மனோகரன் கலைக்கல்லூரி இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இங்கேருந்து தேவிப்பட்டினம் போகிற வழியில் இருக்கக்கூடிய சாலையில் வந்து ஈசிஆர் சாலையில் கிழக்கு கடற்கரை சாலை சாலை அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. நம்ம வந்து கேணிக்கரை வழியாகவும் ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேராவூர் ஜங்ஷனுக்கும் ஈஸியாக போய்க்கலாம். ஸோ இவ்வளோ பெரிய இடம் வந்து அதுவும் ரொம்ப ராமநாதபுரத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு அருமையான விஷயம். ஸோ இந்த இடத்துல வந்து கல்வி நிறுவனம் ஆறு ஏக்கர் அப்படின்ற இடம் இடம் வந்து ஸோ வந்து அதை பிரித்து கொடுக்க முடியாது. கொடுத்தா மொத்தமாக தான் கொடுக்க முடியும். ஸோ ஒரே ஆள் வாங்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த இடத்த வாங்கிக்கலாம். இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்கள் கட்டுறதுக்கும் சரியாக இருக்குது. ஒரு பெரிய கோடவுன் கோடவுன் பர்பஸ்க்கும் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போடுறவங்களுக்கும் ஸோ அந்த மாதிரி யாரும் விருப்பப்படுறவங்க இந்த இடத்த வந்து ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருகாமையில் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருக்கும் ஈசிஆர் ஜங்ஷனுக்கும் சரி, அதுக்கப்புறம் கேணிக்கரை பக்கத்தில் இருந்தாலும் சரி, பட்டினம்கந்தான் ஜங்ஷன் அதுக்கும். ஸோ இந்த ராமநாதபுரத்தோட ஒரு மையப்பகுதியில் இருக்கிறதுனால இந்த இடம் வந்து ஒரு ஒரு அருமையான இடமா அமைஞ்சிருக்கு. இதுதான் வந்து செய்யதம்மாள் சிபிஎஸ்சியோட பள்ளி. சுற்றி இடம் வந்து ரொம்ப ஒரு சுத்தமாகவே இருக்குது. ஸோ யாராவது விருப்பப்படுற விருப்பப்பட்டு இந்த இடத்த வாங்கணும்னு நினச்சவங்க கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் செய்யலாம். விலை விவரங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வாயிலாக மட்டும்தான் தெரிவிக்கப்படும்.
இப்போ வந்து நம்ம வந்து எங்கன்னா சித்தார்கோட்டையிலேருந்து அந் கோப்பேரி மடத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்தம்மாளோட arts and college, arts and science college அதில் இருக்குது. ஸோ இந்த வழியாக எதுக்கு அப்படின்னா இது ஃபுல்லாக கல்வி நிறுவனங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்காக பண்ணோம். இந்த இந்த இடது பக்கமாக தெரியக்கூடிய இடம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த காலேஜ் அதோட இடம் அதுதான். ஸோ இங்கேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த இந்த ரோடு எல்லாம் முழுக்கமே வந்து கல்வி நிறுவனங்கள் தான் இருக்கிறது. இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட பில்டிங் இதுதான். இந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு வந்து கொஞ்சம் அகலப்படுத்துகிறதா எல்லோரும் வந்து பார்த்து கேட்டிருப்பீங்க. ஸோ எவ்வளோ தான் அகலப்படுத்தினாலும் நம்ம இடம் வந்து ரொம்பலாம் பெருசாகவும் அடிபடாது. ஸோ வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இந்த ஈசிஆர், இந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு ஈசிஆர் வந்து நம்ம சென்னை வரைக்குமே வந்து இருக்கிறது. முதல்ல வந்து Saidammal arts and science college பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலுமாணிக்கம், இது அண்ணா சார் அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலுமாணிக்கம் காலேஜு, லேடிஸ் காலேஜு, அதுக்கப்புறம் செய்தம்மாள் சிபிஎஸ்சி பள்ளி, ஈசிஆர் ஜங்ஷன், அதுக்கடுத்து வந்து பேராவூர், அதுக்கப்புறம் வந்து கேணிக்கரை, இடது பக்கமாக வந்து பட்டினங்காத்தான் ஜங்ஷனு, வலது பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மதுரை அச்சுந்தவேல் ஜங்ஷனு. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப அருகாமையில் இருக்கிறதுனால இது ஒரு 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 அருமையான இடம். இந்த இடத்த வந்து வாங்கி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை கல்வி நிறுவனங்களுக்காகவோ இல்லை கல்லூரிக்காகவோ எந்த பர்பஸ்க்கு வாங்கினாலும் ஒரு அருமையான இடம் அது. இந்த இடத்த வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க வந்து இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப கம்மியான விலையில தான் இருக்குது. ஸோ விலை விஷயங்கள் வந்து கேட்குறவங்க வந்து கீழே நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். இங்கே வந்து பதிவிட முடியாது. காரணம் என்னென்னா ஒரு நாளுக்கு நாள் வந்து விலைகள் வந்து ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ நம்ம அந்த பதிவிட முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள முடியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இது வந்து நம்ம வேலு மனோகரன் கலைக்கல்லூரி அந்த பில்டிங் இது. இந்த ஈசிஆர் ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக வந்து போக்குவரத்துகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இங்கே தொண்டி தொண்டிச்சாலை வழியாகவும் சரி, அதுக்கப்புறம் வந்து திருச்சி சாலைக்கும் சரி, ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாகன போக்குவரத்து வந்து ரெகுலராக வந்து நல்லா போயிடக்கூடிய இடம் இந்த இடம். ஒரு லொக்கேஷன்ஸ் அதோட ஒரு இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், இந்த பேராவூர் ஜங்ஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு லொக்கேஷன் சொல்லக்கூடிய இடம். இந்த இடம் வந்து ஒரு மூன்று, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க மூணு ஏக்கர் கொடுக்கலாமா அப்படின்ட்டு. மூணு ஏக்கர் அப்படின்றது பிரிக்க முடியாதனால மொத்தமாக ஆறு ஏக்கர் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த இடம் வந்து கண்டிப்பாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து ஹெச்பியோட பெட்ரோல் பங்க்கு நம்ம இடம் பக்கத்துலேயே கொஞ்சம் அருகாமையில் இருக்கிறது. ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பெரிய இடமா காட்சியளிக்குது. ஸோ ஆறு ஏக்கர்னு சொல்லும்போது நினைச்ச மாதிரி வந்து அந்த இடத்த நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். இதுதான் வந்து இங்கேருந்து, அதாவது சித்தார்கோட்டையிலேருந்து சித்தார்கோட்டை கோப்பேரி மடத்துலேருந்து நம்ம அந்த இடத்த வியூ பண்ணி பார்த்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து அந்த ஈசிஆர் ஜங்ஷனோட பெயர் பலகை அது. ஸோ அங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் அந்த இடம் இருக்குது. வாங்க நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இடத்த மிஸ் பண்ணாதீங்க. Don't miss it. நன்றி, வணக்கம்.